Hi students, நம்ம இன்றைக்கி IIT JEE question main question ஒன்று பார்க்க போகிறோம். 2021 கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, limit n tends to infinity tan of summation of r is equal to 1 to n tan inverse of 1 divided by 1 plus r plus r squared is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. First option 0, second option B 1, third option C -1, fourth option D 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே தமிழில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் இருக்குது. அந்த சாப்டரில் வந்து என்ன கான்செப்ட் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை நம்ம இங்கே யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த சம் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில கான்செப்ட் நம்ம படித்ததை ரீகால் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, 9th ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்ற கான்செப்ட் இருக்குது. அது என்னன்னா, முக்கோணவியல் சாப்டரில் ஆறாவது சாப்டராக இருக்குது, அதில் படிச்சிருப்போம். அதுக்கடுத்து 11th ஸ்டாண்டர்டில் வந்து திரிகோணமிதி அப்படின்ற சாப்டர் இருக்கும். அதில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருப்போம். அதையும் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் 11th ஸ்டாண்டர்டில் வந்து வகை நுண்கணிதம் எல்லைகள் மற்றும் தொடர்ச்சித்தன்மை அப்படின்ற சாப்டர்லேருந்து முடிவிலியில் எல்லைகள் அப்படின்ற கான்செப்டும் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். அடுத்ததுபடியாக 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி இங்கே இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ் தேவை. என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்ற பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, tan inverse of x minus tan inverse of y equal to tan inverse of x minus y by 1 plus xy if xy is greater than -1. Second property என்ன அப்படின்னா, tan of tan inverse of x equal to x where x belongs to R. அப்போ இந்த xன்றது மெய்யெண்களாக இருக்கணும். அதை மைனஸ் இன்ஃபினிட்டி டு ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்குள்ளே இருந்துச்சுன்னா tan of tan inverse of x வந்து xன்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தேர்டு ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, x tends to infinity 1 by x tends to 0. எக்ஸோட வேல்யூ இன்ஃபினிட்டி நோக்கி போகும்போது 1 by x எதை நோக்கி போகும் அப்படின்னா 0 நோக்கி போகும் அப்படின்றது. இந்த மூணு ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணி தான் நம்ம சம்மு செய்வோம். இப்போ கொஸ்டினுக்கு வருவோம். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் கொடுத்ததில் இந்த வேல்யூ மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம கால்குலேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் tan value எடுத்துட்டு அப்பர் லிமிட்டை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த இதில் வந்து tan inverse இதோட வேல்யூ ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணுவோம். அப்போ tan inverse of 1 by 1 plus r plus r square. இதை வந்து சிம்பிளை பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி சம்மு வந்துட்டாலே என்ன செய்யணும் அப்படின்னா, tan inverse அப்படின்னு வந்துட்டாலே நம்ம என்ன ஃபார்மேட் கன்வெர்ட் பண்ணணும்னா tan inverse of x minus y by 1 plus xy இந்த ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அப்போ டினாமினேட்டரில் 1ன்றது இருக்குது, இங்கே 1. அப்போ இதை வந்து ஃபேக்டரைசேஷன் பண்ணி எழுதுவோம். அப்போ எப்படி எழுதலாம் அப்படின்னா tan inverse of 1 divide by 1 plus இங்கே r plus r square இருக்குது. இந்த ரெண்டுலேருந்து எது பொதுவாக என்ன வெளியே எடுக்கலாம், ஆரை வெளியெடுங்க. இப்போ இந்த இடத்துல ஆரை வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே மீதி என்ன வந்துடும், 1. ஏன்னா r into 1 r plus இங்கே r square இருக்குது, r வெளியே எடுத்தாச்சு. அப்போ இங்கே r அப்படின்றது வரும். இதை செக் பண்ணிங்கன்னா தெரியும், 1க்கு இப்போல்லாம் 1 இருக்குது, நியூமரேட்டரில் தொகுதியில், டினாமினேட்டரில் பகுதியில் 1 1 இருக்குது, இங்கே r இருக்குது. R into 1 r, r into r r square. Okay, next வந்து பார்த்திங்கன்னா இது எந்த ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அப்போ இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இங்கே x minus y அப்படின்றது இருக்குது, கீழே வந்து 1 ப்ளஸ் xy இருக்குது. ஸோ அப்போ இங்கே வந்து இதுக்கு கன்வெர்ட் பண்ணணும், மேலேயும் r r plus 1 டேமை யூஸ் பண்ணி நம்ம எழுதணும். அப்போ இந்த 1க்கு பேரை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா r plus 1 minus r equal to 1. So அப்போ இந்த 1 வந்து நம்ம எப்படி ரீப்ளேஸ் பண்ண போகிறோம்னா r plus 1 minus ஆர்னு எழுதிக்கிறோம், equal to tan inverse of அப்போ 1க்கு பேர் என்ன எழுதிக்கலாம், r plus 1 minus r divide by 1 plus r into 1 plus ஆர்னாலும் ஒன்று தான். இதே மாற்றி எழுதிக்கலாம், எப்படின்னா r plus 1 into r அப்படின்னு எழுதிட்டாலும் ஒன்று தான். இது எந்த ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா tan inverse of x minus y by 1 plus x into y இந்த ஃபார்மேஷனில் வந்துடுச்சு. அப்போ இந்த இடத்துல என்ன ப்ராப்பர்ட்டியை நம்ம யூஸ் பண்ணோம்னா, இப்போ தான் ஒரு பண்பு பார்த்துருந்தோம், மூணு பண்புல ஃபஸ்ட்டு பண்பு என்ன அப்படின்னா tan inverse of x minus y by 1 plus x ஒய்னா இது எப்படி எழுதிக்கலாம்னா tan inverse of x minus tan inverse of y அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா tan inverse of x, x இப்போல்லாம் இங்கே r plus 1 minus tan inverse of ஒய்க்கு பேல என்ன இருக்குது, r. அப்போ நம்ம இங்கே என்ன கன்வெர்ட் பண்ணியிருக்கோம், tan inverse of 1 divide by 1 plus r plus r square எப்படி கன்வெர்ட் பண்ணிக்கோம்னா tan inverse of r plus 1 minus tan inverse of r அப்படின்றது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சம்மேஷன் எடுக்க போகிறோம். அப்போ summation of r equal to 1 to n tan inverse of 1 divide by 1 plus r plus r square is equal to summation of r is equal to 1 to n.
இந்த value tan inverse of 1 divide by 1 plus r plus r square value கண்டுபிடிச்சிருந்தோம். என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா tan inverse of r plus 1 minus tan inverse of r அப்படின்றது கண்டுபிடிச்சிருந்தோம். ஓகேங்களா? சரி, இப்போ என்ன செய்யணும்னா இந்த ஆருக்கு பதிலாக 1லேருந்து n வரைக்கும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம் ஒவ்வொரு உறுப்பாக. அப்போ ஃபஸ்ட்டு 1 சப்ஸ்டியூட் பண்ணுவோம், என்ன கிடைக்கும்? 1 கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Tan inverse of 1 கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 1 + 1 2 ஆயிரும். 2 மைனஸ் இங்கே 1 கொடுத்தீங்கன்னா tan inverse of 1 அப்படின்றது கிடைச்சிரும். நெக்ஸ்ட்டு ஆருக்கு பதிலாக 2 கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 2 கொடுத்தா 2 + 1 3 ஆயிரும். அப்போ tan inverse of 3 minus இங்கே வந்து என்ன கொடுப்போம்? 2 கொடுப்போம். அப்போ என்ன கிடச்சிரும்? Tan inverse of 2. இப்போ 1 கொடுக்கும்போது இந்த வேல்யூ கிடச்சிருக்கு, அடுத்து 2 கொடுக்கும்போது இந்த வேல்யூ கிடச்சிருக்கு, அடுத்து 3 கொடுப்போம். 3 கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? இங்கே 3 கொடுத்தோம்னா 3 + 1 4 கிடைக்கும். இங்கே என்ன கிடைக்கும்? 3 கிடைக்கும். அப்போ அடுத்து என்ன கிடைக்கும்? Plus tan inverse of 4 minus tan inverse of 3 அப்படின்றது கிடைக்கும். அடுத்து என்ன கொடுப்போம்? 4 கொடுப்போம். அடுத்து 5, அப்படியே போயிட்டே இருக்கும். எல்லா நம்பரும் நம்ம பிரதிடணும் அவசியம் இல்லை. ஸோ அதனால் ப்ளஸ் போட்டு எக்ஸட்ரா அப்படின்றது போட்டுருவோம். கடைசி டேர்ம் என்ன ஆகுதுன்னா என், அதுக்கு எழுதிக்கிறோம். அப்போ என் கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா ப்ளஸ் tan inverse of இங்கே என் கொடுத்தோம்னா என்ன ஆயிரும்? ஆருக்கு பதிலாக அப்போ n + 1 ஆயிரும். மைனஸ் அங்கே ஆருக்கு பதிலாக என் கொடுப்போம். அப்போ tan inverse of n அப்படின்றது வந்துடும். சரி, இப்போ வந்து நம்ம எந்தெந்த டேர்ம் வந்து கேன்சல் ஆகும் அப்படின்றத பார்ப்போம். இங்கே plus tan inverse of 2 இருக்குது, இங்கே minus tan inverse of 2 இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே plus tan inverse of 3 இருக்குது, இங்கே minus tan inverse of 3 இருக்குது. இந்த அடுத்த டேர்ம் என்ன வந்திருக்கும்? இங்கே plus tan inverse of 4, இங்கே வந்து என்ன வந்திருக்கும்? Minus tan inverse of 4. அப்படியே ஒவ்வொரு டேர்மாக கேன்சல் ஆகிட்டே வரும் இந்த ஜிக்ஜாக்கில். இங்கே plus tan inverse of n இருந்திருக்கும், இங்கே minus tan inverse of n, இதுவும் கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? சரி, அப்போ நம்மளுக்கு மீதி என்ன டேர்ம் மட்டும் இருக்கும் அப்படின்னா இங்கே மைனஸ் tan inverse of 1, இங்கே plus tan inverse of n plus 1. Summation of r is equal to 1 to n tan inverse of 1 divided by 1 plus r plus r square is equal to, இதோட வேல்யூ நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா tan inverse of n plus 1 minus tan inverse of 1.
ஓகேங்களா? லாஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்னா minus tan inverse of 1 plus tan inverse of n plus 1 அதை ரீஅரேஞ்ச் பண்ணி நம்ம எழுதியிருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த tan inverse of n plus 1 minus tan inverse of 1 இருக்குது. இது என்ன ஃபார்மேஷன் இருக்குன்னா tan inverse of x minus tan inverse of y அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம்னா tan inverse of x minus y by 1 plus x y எழுதிக்கலாம். இப்போ பார்த்த ப்ராப்பர்ட்டி தான். அப்போ tan inverse of x பதிலாக n plus 1 minus y பதிலாக 1 divide by 1 plus x பதிலாக n plus 1 into y பதிலாக 1 is equal to tan inverse of இது ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி n மட்டும் தான் கிடைக்கும். கீழே வந்து 1 ப்ளஸ் இந்த 1 வச்சு பிறகுனா அதே தான் கிடைக்கும். அப்போ என்ன கிடைக்கும்? n plus 1 தான் கிடைக்கும். Equal to tan inverse of n divide by n plus 2 அப்படின்றது கிடச்சிருக்கு. அப்போ இது எதோட value? Summation of r equal to 1 to n tan inverse of 1 divide by 1 plus r plus r square equal to tan inverse of n divide by n plus 2 அப்படின்னு கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் இதுக்கு என்ன செய்யணும்னா tan value எடுக்கணும், அதுக்கப்புறம் limit n tends to infinity அப்படின்றது எடுக்கணும். ஓகே, அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ இருக்குது. இதோட வேல்யூ என்ன கால்குலேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா summation of r equal to 1 to n tan inverse of 1 divided by 1 plus r plus r square is equal to tan inverse of n divided by n plus 2 அப்படின்றது. இப்போ ரெண்டு சைடு என்ன எடுக்கணும்னா limit n tends to infinity tan அப்படின்றது எடுக்கிறோம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா limit n tends to infinity tan of summation of r is equal to 1 to n tan inverse of 1 divided by 1 plus r plus r square is equal to limit, இது அப்படியே எழுதிக்கிறோம், limit n tends to infinity tan of இந்த வேல்யூ தான் நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா tan inverse of n by n plus 2 அப்படின்றது கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இந்த இடத்துல என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா tan of tan inverse of x இருக்குது. அப்போ tan of tan inverse of x equal to x, x belongs to R. இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு இப்போ என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னா equal to limit n tends to infinity இந்த tan of tan inverse of x equal to x. அப்போ இங்கே என்ன வந்துடும்? எக்ஸுக்கு பதிலாக n by n plus 2 அப்படின்றது இருக்குது, அப்படி வந்துடும். இப்போ என்ன செய்யணும்னா லிமிட் எடுக்கணும். என்னென்னா limit n tends to infinity. So அப்போ நம்ம என்ன செய்யணும்னா நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் காமனாக உள்ள டேர்மை கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன இருக்குது? n இருக்குது, இங்கே n இருக்குது. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்னா limit n tends to infinity n divide by, இதில் n காமனாக வெளியே எடுத்தோம்னா n into 1 plus 2 divide by n அப்படின்றது வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இங்கே n என்னையும் கேன்சல் பண்ணலாம். அப்போ இங்கே n n cancel ஆயிரும். அப்போ அடுத்த ஸ்டெப் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Equal to limit n tends to infinity 1 divide by 1 plus 2 by n அப்படின்றது இருக்குது. சரி, இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா limit n tends to infinity. இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம பார்த்துருந்தோம், அதை இங்கே ஜஸ்ட் நம்ம ரீகால் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா x tends to infinity அப்படின்னா 1 by x tends to 0. இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 11th படிச்சிருந்தது, அதை நீங்கள் யூஸ் பண்ண போகிறோம். அப்போ n tends to இன்ஃபினிட்டினா என்னோட வேல்யூ இன்ஃபினிட்டியை நோக்கி போகும்போது 2 by என்னோட வேல்யூ எதை நோக்கி போகும்? 0 நோக்கி போகும். ஸோ அப்போ இங்கே லிமிட் அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நியூமரேட்டரில் 1 இருக்குது, அப்படியே வந்துடும். டினாமினேட்டரில் 1 ப்ளஸ் அப்படியே வந்துடும். இந்த 2 by n approaches to 0. ஏன் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுறோம். X tends to infinity then 1 by x tends to 0. அப்போ எக்ஸோட வேல்யூ இன்ஃபினிட்டியை நோக்கி போகும்போது 1 by எக்ஸோட வேல்யூ எதை நோக்கி போகும்? 0 நோக்கி போகும். அப்போ இங்கே என்ன வரும்? 0 வரும். ஈக்குவல் டு 1 டிவைட் பை 1ஐயும் 0ஐயும் கூட்டினோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 1. 1 by 1 என்ன கிடைக்கும்? 1. ஸோ நம்மளுக்கு இப்போ இந்த டோட்டல் வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. அதோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 1 கிடச்சிருக்கு. சரி, இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். இங்கே கொஸ்டினில் எங்கே 1 அப்படின்றது இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது 0, நெக்ஸ்ட் 1, -1, 2. ஸோ நம்மளுக்கு தேவையான ஆன்சர் பி தான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? சரி, இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் சந்திப்போம் மாணவர்களே. Thank you. நன்றி, வணக்கம்.